குழம்பு செய்கிறதுக்கு நான் பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். வடகம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் வடகம் போட்டுக்கிறேன். ரொம்பவும் போட்டால் கசந்துடும். நான் நல்லா சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். வந்து பூண்டும் வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து சுண்டைக்காய் வத்தலும் கொஞ்சம் கொத்தவரங்காய் வத்தலும் இருக்குது, அதை நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். கடைசியாக சில பேர் வதக்கி நல்லா எண்ணெயில் வதக்கி போடுவாங்க, வறுத்து போடுவாங்க. நான் வந்து இப்பயே போட்டு இதை வதக்கி எடுத்துருவேன். நல்லா சுண்டைக்காய் வத்தலும் கொத்தவரங்காய் வத்தலும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாவை நான் பாதியாக சீவி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பியூரியாக எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கன்சிஸ்டன்சி, குழம்போட கன்சிஸ்டன்சி. நல்லா தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இதோட பச்சை ஸ்மெல் போன உடனே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் தூள் போடுறேன். கொஞ்சம் மிளகு தூள் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். காரம் அதிகம் வேணும்னா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். குழம்பு கன்சிஸ்டன்சிக்காக மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க சில்லி பவுடரே நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே பிரட்டி எடுத்துடலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணியில் நான் அரிசி கண் தண்ணியில் நான் புளி ஊற வச்சுருக்கேன். நான் அதை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணியை கலந்து விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அது குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் மேலே எப்படி கட்டிட்டு வந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு துண்டு வெல்லம் போட்டு இதோட கலக்கி விட்டுடலாம். நல்லா சூப்பரான வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். நல்லா ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு மேலே எண்ணெய் கட்டிட்டு வர மாதிரி இருக்கணும். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான எபிசோட் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.